எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்பது குறட்பா. இக்குறட்பாவிற்கே உலகில் வாழும் அனைத்து மனித உயிர்களுக்கும் எண்ணும் எழுத்துமான படிப்பு மிகவும் இன்றியமையாதது. கல்வி ஒன்றே எந்நிலையிலும் நம்மை உயர்த்தும் என்பதை இன்று ஒரு சமூக வலை பக்கத்தின் பதிவு ஒன்றில் அறிந்தேன். எல்லோராலும் எல்லா நேரங்களிலும் எல்லா செய்திகளையும் அறிய இயலாது. எனவேதான் இந்த பதிவு. தான் அறிந்த ஒரு அரிய சுவாரஸ்யமான செய்தி ஒன்றினை உங்களிடம் பகிர்கின்றேன். இந்த புகைப்படத்தினை பாருங்கள். வெறும் பதிமூன்று வயதே ஆன சிறுவன் காய்கறிகள் மற்றும் கீரைகள் விற்றுக்கொண்டே தனது பள்ளி படிப்பையும் தொடர்ந்து வருகின்றான். இதில் வரும் வருமானத்தில்தான் தன் வீட்டு தேவைகளையும் அவ்வப்போது வரும் தன் படிப்பு தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றான். தந்தையை இழந்த இந்த சிறுவன் தளர்ந்து விடாமல் இந்த சிறு வயதிலேயே குடும்பத்தின் சுமையை தன் தோளில் எடுத்து போட்டுக்கொண்டு வீரநடை போடுகின்றான். அந்த சிறுவன் விற்கும் விவசாய விளைவுப் பொருட்களான காய்கறிகள், பழங்கள், கீரைகள் எல்லாம் தன் தோட்டத்திலோ அல்லது தன் வீட்டின் மனையிலோ விளைந்தது அல்ல. அனைத்தும் வேறொருவரின் பொருட்கள். இந்த சிறுவனுக்கு அதை எடுத்துக்கொண்டு சென்று போய் விற்பதுதான் வேலை. அதற்கு அந்த பொருட்களின் உரிமையாளர்கள் இந்த சிறுவனுக்கு கூலி அளித்து விடுவார்கள். அதனை வைத்துதான் தன் படிப்பையும் குடும்பத்தையும் வழி நடத்துகின்றான். எத்தனை பேர் இப்படிப்பட்ட செயலில் துணிந்து செய்ய நிற்பார்கள்? இந்த சிறுவன் பாராட்டுக்கு தகுதியான. படத்தில் இருக்கும் வண்டி எண்ணை பார்க்கும் பொழுது இது கர்நாடகத்தில் நிகழ்கின்றது என்று தெரிய வருகின்றது. இந்த சிறுவன் இவற்றினை செய்யும் காரணம் தன் படிப்பை தொடர்ந்து நல்ல வேலையை பார்த்து தன் தாயை பெருமைப்படுத்தும் நோக்கத்துடன் மட்டும்தான். இப்பொழுது கூறுங்கள், இந்த சிறுவன் பாராட்டுக்கு உரியவன் தானே? நீங்களும் இந்த சிறுவனின் நடவடிக்கையை பாராட்ட நினைத்தால் கமெண்ட் செய்யுங்க. உங்கள் பாராட்டுக்களை தெரிவியுங்கள். கண்டிப்பாக அந்த சிறுவன் வாழ்வில் உயர்ந்து நிற்பான் உங்கள் ஆசியுடன். வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்கள் எனது சிறிய நண்பனே. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.